Hi friends, welcome to Amutha's Suvai Arusuvai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற srimathvenkatasubhanandhaswamigal, அதாவது thatha koil அப்படின்னு எல்லாராலும் அழைக்கப்படுற கோயிலுக்கு தான் உங்களை அழைச்சிட்டு போக போகிறேன். pornamipooja ஐயை எப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறது டீட்டெயிலாக இந்த கோயிலோட தரிசனத்தை, அந்த தாத்தாவோட அபிஷேகம், அலங்காரம் எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒவ்வொன்றுமே ஒரு அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அற்புதங்களை புரிஞ்சிகிட்டு இருக்காரு. 7 வாரம் இந்த தாத்தா கோயிலுக்கு வந்தாக்கா நடக்காத அற்புதம் கிடையாது. அவ்வளோ நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அவரோட அற்புதத்தை பார்த்துட்டு வியாழக்கிழமை அவ்வளோ கூட்டம் வராங்க. எல்லாமே ஈஸியாக எப்படின்னாக்கா பேசின் பிரிட்ஜிலேருந்து 159 அந்த மாதிரி பஸ் இருக்குது. நேராக அந்த இது போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்டாப்பிங்க்கு வந்துட்டு அங்கேருந்து பக்கத்துலேயே கோதண்டராமர் ஸ்ட்ரீட்டில் உள்ளதாக இருக்குது இந்த ஜீவ சமாதி, ஜல சமாதி அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து அந்த சமாதி மேலே அந்த சிலை வச்சுருக்காங்க. அதுக்கு தான் அந்த அபிஷேகம் அலங்காரம் எல்லாமே பௌர்ணமி அன்னைக்கு ஒரு 6 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 8:30 மணிக்கு அந்த அலங்காரத்தெல்லாம் நானும் அதை ஃபுல்லாக கலந்துக்கிட்டு அங்கேயே பௌர்ணமி அன்னைக்கு தங்கிட்டு மறுநாள் காலையில் கிட்டத்தட்ட ஒரு 500 பேர்கிட்ட தங்குறாங்க. அவ்வளோ அற்புதம் வந்து நடக்குது. அவ்வளோ மன அமைதி. நானே அதை ஃபீல் பண்ணுறேன். மனசு அங்கே தங்கும்போது மனசு ரொம்ப லேசாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க எல்லாருமே. நிறைய இந்த கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, நிறைய பிரச்சனைகளோடு வந்து இந்த தாத்தாவை பார்க்கும்போது சரியாகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. அது மாதிரி பிரசாதம் அவ்வளோ ஒரு ஒரு வேளைக்கும் அவ்வளோ பிரசாதம் வந்து கொடுக்குறாங்க. வர்றவங்க அத்தனை பேருக்கும் அந்த தொன்னையில் கொடுத்து அவங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு மட்டும் விளக்கேற்ற அனுமதி கிடையாது. கூட்டம் நிறையா இருக்கிறதுனால அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல. கோயில் வந்து நிறைய பேர் வாலண்டியர்ஸாக தாத்தாக்கு வந்து பண்ணுறாங்க. தானாக வந்து பண்ணி அந்த கோயிலை வந்து அவ்வளோ ஒரு அற்புதம் நாளுக்கு நாள் நடத்திக்கிட்டு இருக்காரு தாத்தா. இந்த ஆராதனையிலேருந்து எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த pornamipooja அட்டன் பண்ணாதவங்க இந்த வீடியோவை பார்த்தே நீங்கள் வந்து தாத்தாவோட தரிசனத்தை நீங்கள் பெற்றுக்கலாம். அவ்வளோ அற்புதமாக வந்து இந்த கோயில் வந்து செயல்பட்டுருக்கு. நிறைய மெயின்டைன் பண்ணுறாங்க. கோயிலும் பக்கத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. பின்னாடி வந்து வராகி இருக்குது. வராகியும் அவ்வளோ கியூவில் நின்று வராகியை பார்த்துட்டு குங்குமம் மஞ்சளும் கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே வந்து 3 எலுமிச்சம்பழம் கொடுத்தா 2 எலுமிச்சம்பழம் ரிட்டர்ன் பண்ணுறாங்க. அதை ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி குடிச்சிட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை சாமிக்கிட்ட வச்சுட்டு அதே மாதிரி 7 வாரம் பண்ணோம்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும். தாத்தாவோட அருள் கிடைக்கும். தாத்தா வந்து தினம் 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 அவ்வளோ அற்புதங்கள் புரிஞ்சிட்ருக்காரு. அங்கே வர பக்தர்கள் எல்லாருமே நம்பிக்கையோடவும் இந்த தாத்தாட்ட விட்டுட்டோம், நம்மளோட கவலைகள்லாம் மறந்து அவ்வளோ ஒரு மனசு லேசான மாதிரி ஆகுது. இந்த கோயிலுக்கு போகும்போது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இந்த கோயிலில் கிடைக்குது. இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பக்கத்தில் இருந்தாலும் சரி இந்த கோயிலை தரிசனம் பண்ணணும்.
என்ன மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறந்துடாமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். Thanks for watching.